அவையில் வீற்றிருக்கின்ற அனைத்து தோழமைகளுக்கும், மேடையில் வீற்றிருக்கின்ற அருமை சகோதர தோழர்களுக்கும், இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய கோவை மாவட்ட குழு தோழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி, ஒரு அறிவுசார் சமூகம், கலை இலக்கியம் சார்ந்து இயங்குகிற ஒரு அறிவுசார் சமூகத்தின் மத்தியில் ஒரு ஆதிவாசி சமூகத்திற்காக 23 ஆண்டுகள் களப்பணியாற்றியிருக்கின்ற என்னை பேசுவதற்கு அழைத்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நான் முதல் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். தோழர்களே, உண்மையிலே இந்த தலைப்பு என்பது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. உண்மையிலே தோழர் எழுத்தாளர் அவர்கள் இந்த தலைப்பை எழுதி அட்டை படத்தில் ஒரு வாழ்க்கை பயணத்தையும் காண்பித்து விட்டு குறிப்பாக வாசகர்களை பயமுறுத்தி அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதான். ஏன்னா உண்மையிலே ஒரு பெரிய பயமுறுத்தல். காடு கடல் இனி நமக்கில்லை என்கிற போது நாம் அடுத்த சந்ததிக்காக பேசுகிற, எழுதுகிற, பாடுகிற, போராடுகிற, சிந்திக்கின்ற ஒரு அறிவு சமூகமாக இந்த பொது சமூகம் மாற வேண்டும் என்று நினைக்கிற நாம் இந்த தலைப்பை பார்த்து உண்மையிலேயே பயம். ஆனால் அவர் எழுதிய முதல் தொகுப்பிலே எழுதிட்டாரு, அபுவா திஷும் அபுவா ராஜ். ஹிந்திக்கு எதிரானவன் நான், ஹிந்தி திணிப்பு எதிர்ப்போம் என்கிற முறையில் அது சொன்ன தப்பு இல்லை. ஆனாலும் ஜல் ஜமீன் ஜங்கில், நீர் நிலம் வனம் அனைத்தும் ஆதிவாசிகளுக்கே சொந்தமானது என்பதை முதல் வரியாக கொண்டு வந்திருக்கிறார். இதை விட பெருமை என்ன இருக்குங்கிறதா? ஆதிவாசி சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கிற எங்களுக்கு, ஆதிவாசி மக்களுக்காக கோவை மாவட்டம் முழுவதும் பேசுகிற போராளிகள் தோழர்கள், துண்டு பிரசுரத்தில் ஏராளமான தோழர்கள் இருக்காங்க. இந்த இயற்கையும் இந்த மண்ணும் இந்த மக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடுகிற சூழலியல் போராளிகள் அமர்ந்திருக்கிறார். இந்த காடுகளை பாதுகாப்பதற்கும் வனத்தை பற்றி நடப்பதற்கும் வன உரிமை சட்டத்தை இந்த தேசத்தில் இருக்கிற பழங்குடி மக்களுக்கு கொண்டு செல்கிற பணியில் ஈடுபடுகிற மரியாதைக்குரிய வழக்கறிஞர்களும் இங்கு அமர்ந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக ஒரு வழக்கறிஞர் இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கிறார். ஒரு வழக்கறிஞர் இந்த நிகழ்வை பாராட்டி கருத்துரை வழங்கியிருக்கிறார். இதற்கு மத்தியில் நாங்கள் எங்களை போன்றவர்களை பேச அழைத்ததுதான் ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா நம்ம என்ன வந்து பேச போறோம், இந்த புத்தகத்தில் அப்படி என்ன இருக்கும்? உண்மையிலேயே நான் வந்து இந்த புத்தகத்தை வாசித்தோம் அல்ல, தோழர் எனக்கு அனுப்பிச்சுட்டு இருந்தாரே, நான் படிக்கல. ஆனால் அந்த புத்தகத்தை ஒரு 10 நிமிடம் புரட்டி பார்த்த பிறகுதான் உண்மையில் பயம்தான், காடும் கடலும் இனி நமக்கில்லை என்பது அவர் சொல்லியிருக்கிறார், ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் பொது சமூகத்தில். தோழர்களே, நான் சார்ந்திருக்கின்ற வால்பாறை குன்றுகள், அங்க இருக்கிற நிலைமை, புத்தகத்தில் ஏராளமான பதிவுகள் இருக்கு.
அசாம், ஜார்க்கண்டிலிருந்து, ஒரிசா, பீகாரிலிருந்து இந்திய தேசம் முழுவதும் இருக்கிற பழங்குடி மக்களுடைய துன்பம், துயரம், வலி, வேதனைகள், அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொண்டு வந்த சட்டங்கள், வன பாதுகாப்பு சட்டம், வன சட்டம், இந்திய வன சட்டம், இன்னும் சொல்ல போனால் பன்னாட்டு சட்டங்களை உட்படுத்தி இந்த புத்தகத்தை தொகுத்திருக்கார். நிறைய மெனக்கெட்டு இருக்கார். ஆச்சரியமா இருக்கு. எத்தனை புத்தகங்களை அவர் வாசித்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது மெனக்கெட்டு இருக்கார். மிகப்பெரிய மெனக்கடல். இந்த மெனக்கடல் என்பது பொது சமூகத்திற்கான ஒரு வழிகாட்டுதலை வழங்கியிருக்குன்னு நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த அட்டைப்படத்தில் ஒரு கற்பனையாக நான் செய்து பார்த்தேன். சகோதரி அவர்கள் ஒருவர் பேசுகிறார். அவர் மரியாதைக்குரிய சகோதரி பேசுற போது கூட சொன்னாங்க, நாங்கள் அச்சப்பட்டோம் அப்படின்னு. சகோதரி சொன்னாங்க, கடலில் இருந்தான் கார் உருவாகிறது. அவங்க விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக தான் படித்த விஷயத்தை சொல்லும் போது கூட நானும் உணர்ந்து கொண்டேன், நானும் அறிந்து கொண்டேன். ஆனால் இந்த அட்டைப்படத்தில் பார்க்கிற போது ஒரு மனிதன் ஒற்றையாளாக படகில் கடலில் இருந்து கானகத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப காடுகள் என்பது இங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், கடல்கள் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இங்கு வாழுகிற மனித சமூகம், பழங்குடி சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் கோவை மாவட்டத்தில் நான் சார்ந்திருக்கிற வால்பாறை குன்றுகளிலே மின்சாரம் மறுக்கப்பட்ட கிராமங்கள், அடிப்படை வசதிகள் மறுக்கப்பட்ட கிராமங்கள், போக்குவரத்து பாதைகள் மறுக்கப்பட்ட கிராமங்கள், குடியிருப்பதற்கு வீடற்ற பழங்குடிகள், வாய்க்கால் தளம், வண்டித்தளம், புறம்போக்கு, கல்லாங்குத்து, கரட்டு மேடுகளில் இன்றைக்கும் ஓலை குடிசைகளிலும் பிளாஸ்டிக் தார்பாலிலும் வேகப்பட்ட வீடுகளில் வாழ்கிற பழங்குடி. ஒருபுறம் அங்கே அவர்கள் நிலத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வன உரிமை சட்டம் 2006 வந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு பழங்குடிகளுக்கான கையகல நிலமாவது இன்றைக்கு அவர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. அதிலும் ஒரு வனத்தினுடைய வன்மம், வனத்துறையினுடைய வன்மம். அவர்கள் குடியிருக்கிற வீட்டிலிருந்து கீழே கால் வைத்தால் அது வனத்துறை. 10க்கு 10 அறையை கொடுத்து விட்டு இதுதான் உனக்கான பட்டா என்கிறது அரசு. இது ஒன்றிய அரசும் சலித்ததல்ல, மாநில அரசும் சலித்ததல்ல. பழங்குடிகளை வஞ்சிப்பது மட்டும் இவர்களுக்கு எப்படி ஒரு ஒற்றுமை இருப்பது என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு விண்வெளி பாதையை ஏற்படுத்தி அங்கிருக்கிற நவமலை, காடம்பாறை, அப்பராளியாறு, நீராறு, லோயராவிலிருந்து தயாரிக்கப்படுகிற மின்சாரங்கள், பழைய சஞ்சாவிலிருந்து தயாரிக்கிற மின்சாரங்கள் ஈரோடு வெள்ளக்கோவில் வரைக்கும், இங்கு கோவை மாவட்டத்திற்கும் கூட மெகாவாட் மின்சாரங்கள் தயாரிக்கப்படுகிற சட்டங்களில் பழங்குடிகள் தூங்குவதில்லை. பழங்குடிகள் அவர்கள் வாழ்வை தொலைக்கிறார். அவர்களின் வழியாகத்தான் அவர்கள் வீடுகளின் மத்தியில் தான் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் அவர்களுடைய குடிசைகளுக்கு மின்சாரம் தருகிறார். என்ன கொடுமை இது! மின்சாரத்தை வன உரிமை சட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் வன பாதுகாப்பு சட்டத்தை சொல்லி வீடுகளுக்கு மின்சாரம் தர மறுக்கிறார்கள். ஆனால் விட்டு கும்மாளம் போடுவதற்கு ஒரு கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு டோக்கனை போட்டு பண வசூல் செய்து அவர்களை வனத்திற்குள்ளே, அடர்ந்த வனத்திற்குள்ளே மின்சார பாதுகாப்போடு அவர்களை வைத்துக் கொள்கிறார். பழங்குடிகள் அழிந்து போனால் என்னவாகும் என்பது இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறது நண்பர்களே. உண்மையில் நாங்கள் இங்க இருக்கிற நெல்லிமரத்தூர், காரமடை, பில்லூர் இரண்டாவது மூன்றாவது குடிநீர் கூட்டு திட்டத்திற்காக தங்களுடைய 12 ஏக்கர் நிலங்களை பறிகொடுத்து விட்டு இன்றைக்கும் ஆதிவாசிகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் கண் முன்னாடி இருக்கு, நம்முடைய காலோரமாக இந்த மண் இருக்கு, இந்த பூமி இருக்கு. அங்கு உற்பத்தி செய்ய அங்கு கொண்டு வரக்கூடிய கூட்டு குடிநீர் இங்கே கோவை மண் மாநகரத்துடைய பகுதி மக்களுக்கு குடிநீராக தேவை பூர்த்தி செய்யணும். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கும் அவர் வீடுகளுக்கு பட்டா இல்லை, அவர்களுக்கான வாழ்விடங்களுக்கான அடிப்படை வசதி அனைத்தும் மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கான நிவாரணம் என்பது வழங்கப்படவில்லை, நீதியும் வழங்கப்படவில்லை. இடத்தை எடுத்துக்கொண்ட அரசும் ஒப்பந்தங்களும் பழங்குடிகளை பாதுகாப்பதற்கான போடப்பட்ட ஒப்பந்தங்கள் இன்றைக்கு காற்றில் கரைந்திருக்கிறது. போராடி கொண்டிருக்கிறார்கள் பழங்குடி. அது மட்டுமல்ல, இந்த நிலங்கள் ஒவ்வொரு ஆட்சியாளர்களாலும் ஒவ்வொரு வன ஆக்கிரமிப்பாளர்களாலும் காடுகள் எப்படி அழிக்கப்படுகிறது என்பது இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டப்பட்டிருந்தாலும் அன்பு தோழர் மு. ஆனந்தன் அவர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன், பாராட்டுகிறேன். என்ன விஷயம்னா, இங்க இருக்கிற நம்முடைய மேட்டுப்பாளையம் பெரியநாயக்கம்பாளையத்துடைய தாலுகாவுக்கு உட்பட்டிருக்கின்ற சீங்குழி கோபனாரி பகுதிகளிலே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பழங்குடியினுடைய நிலங்கள் பழங்குடிகளுக்கே தெரியாமல் ஒரு சாதி இந்துவினுடைய பெயர்களில் பட்டா மாற்றம் செய்யப்படுகிறது, பத்திரப்பதிவு செய்யப்படுகிறது என்பதுதான் வேலை. எப்ப நடக்குது? ஒரு வருவாய்த்துறைக்கு தெரியாமல், ஒரு வருவாய்த்துறை உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல், கிராம நிர்வாக அதிகாரிகளுக்கு தெரியாமல், வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் எப்படி நடக்கிறது? ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் துணையோடுதான் பழங்குடிகளை பாதுகாக்க முடியும், வனத்தை பாதுகாக்க முடியும் என்கிற குரலும் இந்த மன்றத்தில் எழுதி வைத்தாலும் நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இங்கிருக்கிற ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் வனத்திற்கு பாதுகாப்பு இருக்கிற வனமக்களை பாதுகாக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. பழங்குடிகள் இல்லை என்று சொன்னால் ஏது காடுகள்? பழங்குடிகள் இல்லை என்று சொன்னால் காடு கடல் மட்டும் நமக்கல்ல, இனி காற்று கூட கிடைக்காது. ஏனென்று சொன்னால் இங்கே நாங்கள் நம்முடைய மாவட்டம் அருகாமை மாவட்டம் திருப்பூர், அங்கிருக்கிற பழங்குடி கிராமத்திற்கு நாங்கள் செல்கிற போது ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு பெயர் வைத்திருப்போம். இந்த மரத்துக்கு பேர் ஒருவ மரங்க. ஒருவ மரத்துக்கிட்ட இருக்கிற பாறையை உட்கார்ந்து வைங்க தோழர், சாப்பாடு மேலிருந்து வரும், சாப்பிட்டு அப்புறம் நீங்க அப்படியே வந்தீங்கன்னா கேட்கிற மரத்துக்கிட்ட நின்னுக்குங்க தோழர்மா.
கேத்தர மரம்னு என்ன மரம்டா இருக்கு? எல்லா மலையிலும் பயணம் செஞ்சாச்சு, எல்லா ஊர்லயும் கேட்டாச்சு. கேத்தர மரம்னா என்ன மரம்? அது சொன்னவனுடைய முப்பாட்டனுடைய பெயர் கேத்தரையன். அந்த கேத்தரனை இங்கே புதைத்து விட்டு அந்த நாட்டுகள் நட்டி அந்த மரமாக உயர்ந்து நிற்கிறது. அவன் வனத்தை பாதுகாக்கிறான், தன்னுடைய பாட்டனாக அவன் பாவிக்கிறான். ஆனால் இங்கிருக்கிற ஆட்சியாளர்கள் வனத்தை அழிப்பதற்கு உண்டான அத்தனை வேலைகளையும் செய்கிறார். கார்பரேட் சாமியார்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள், கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள், களவாடுகிற களவாடி கும்பல்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். தொடர்ந்து பழங்குடிகள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இதே புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்நாளில் 25 ஆண்டு காலம் மட்டுமே வாழ்ந்த ஒரு மகத்தான மாவீரன், மகத்தான மாவீரன், ஆதிவாசி சமூகத்துடைய தலைவன், உலகத்தினுடைய இந்திய தேசத்தினுடைய இந்த நாடாளுமன்ற கட்டடத்தில் நடுமையத்தில் வீட்டிருக்கின்ற ஆதிவாசி எங்களுடைய வழிகாட்டி பிர்சா முண்டாவுடைய வாரிசுகளாக இந்த மண்ணில் பழங்குடி இளைஞர்கள் நடமாடப் போகிறார், நடமாடுவார்கள் என்கிற உறுதி இருக்கிறது. நிச்சயமாக இந்த புத்தகத்தை வாசிக்கிறோம். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக தன்னுடைய மண்ணில் நிலவுகிற அடிமை ஜமீன் முறைகளுக்கு எதிராக களத்திலே வெறும் அம்பும் வில்லுமேந்தி நின்று போராடி ராஞ்சி என்கிற ஜெயிலில் தன்னுடைய இறப்பை பதிவு செய்துவிட்டு சென்ற ராஞ்சியினுடைய அதே பகுதியில் தான் இன்றைக்கு சர்வதேச விமான நிலையத்தினுடைய அவனுடைய பெயர் தான் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பதிவு செஞ்சிருக்கார். ஆக போராடினால் கிடைக்கும் என்பது, போராடினால் வெல்லலாம் என்பது இந்த புத்தகத்திலே குறிப்பிடாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காடு கடலில் நமக்கில்லை என்பது நமக்கான பயமுறுத்தல் இல்லை என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். இது நமக்கான எச்சரிக்கை, பொது சமூகத்திற்கான எச்சரிக்கை. ஆதிவாசி சமூகத்தை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ஒரு பொது சமூகம் இங்கு நல்ல முறையாக அடுத்த சந்ததிக்கு இந்த மண்ணை இந்த கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான பணிகள் காத்திருக்கிறது. இங்கிருக்கிற இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. சூழலியல் அறிஞர்கள் இப்ப பேசியிருக்காங்க, அவர் பேச கேட்க முடியல, கேட்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, கொஞ்சம் காலதாமதம். நிச்சயமாக ஓசை காளிதாஸ் அவர்களை பற்றி நான் அறிந்திருக்கிறேன். இயற்கையை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் இந்த மண்ணை எப்படி பாதுகாக்க முடியும், மக்களை எப்படி பாதுகாக்க முடியும் என்பதுதான். அதற்கு வழிகாட்டிகளாக இருப்பது கூட பழங்குடிகள் என்பதில் நான் சொல்ல பெருமைப்படுகிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் பறவைகளினுடைய பெயர் வைப்பவன் ஆதிவாசி, ஒவ்வொரு விலங்குகளுடைய பெயர் வைப்பவன் ஆதிவாசி. இங்க இருக்கிற சகோதரி பத்மினி அவர்களுடைய சகோதரன் காட்டுராஜா, அவனுடைய தம்பி வேங்கையன் வந்திருக்கிறாங்க. இங்க அங்க இருக்கிற அனைத்து பெயர்களும் பார்த்தா ஏதாவது ஒரு இயற்கையினுடைய, ஏதாவது ஒரு மலர்களினுடைய, ஏதாவது ஒரு விலங்கினுடைய பெயர்கள். ஏன் இப்படியே பேர் வைக்கிறீங்கன்னு சொன்னா இதுதான் எங்களுக்கான அடையாளங்கள். அதுவும் நாங்களும் ஒரே பிறப்புகள், நாங்களும் அவர்களும் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்பதை சொல்லுகிற பழங்குடிகளை பாதுகாக்க நாம் தவறினால் இந்த சமூகத்தில் நாம் எதையும் மிச்சம் வைத்து செல்ல முடியாது என்கிற அச்சத்தை இந்த நூல் குறிப்பிட்டிருக்கிறது. ஏராளமான அறிஞர்கள் நீங்கள் களத்திலே கருத்திலும் கரத்திலும் போராடுகிற பேசுகிற அறிவு ஜீவிகள் நீங்கள் நிச்சயமாக இந்த பொது சமூகத்தை பாதுகாக்கிற அனைத்து நடவடிக்கைகளிலும் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்று நான் நம்புவதோடு, ஒரு அருமையான வாசிப்பு புத்தகத்தை இந்த கோவை மண்ணிலிருந்து வெளியிட்டிருக்கின்ற அருமை தோழர் ஆனந்தன் அவர்களுக்கு தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் கோவை மாவட்ட குழுவின் சார்பில் நன்றி பாராட்டி ஒரு வாய்ப்பு கொடுத்த நான் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமுஎகச அமைப்பிற்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.